சொந்தக்காரங்களையும் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸையும் நம்பவே நம்பாதீங்க, உங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் புதுசாக வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பி சப்போர்ட் பண்ணுங்கள், நான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஹெல்ப் வந்து தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா உங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு 100 பேர் 200 பேர் இருக்காங்க அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. அவங்க எல்லாருக்கிட்டையும் ஹெல்ப் கேட்டால் அவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு 200 சப்ஸ்கிரைபர் வந்தால் போதும்னு நினைக்கிறீங்களா, இல்லை 1000 அந்த மாதிரி லட்சம் அந்த மாதிரி வரணும்னு நினைக்கிறீங்களா? எப்பயுமே நம்ம அதிகமாக வரணும்னு தானே நினைப்போம். இந்த 100 பேர் 200 பேரால் உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் வந்து கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கு பதிலாக உங்களுக்கு மன கஷ்டம் வந்து நிறைய கிடைக்கும். அது என்ன அப்படின்னா நீங்கள் அனுப்புகிற அந்த 100 200 பேர் கண்டிப்பாக உங்களை ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. அதில் ஒரு பாதி பேர் மேபி பண்ணலாம். அப்படியே பண்ணியிருக்க அந்த பாதி பேரும் வந்து நீங்கள் வளரணும் நீங்கள் முன்னேறணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனே உடனே அவங்க பார்த்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. இங்கே பாரு, இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கா, இப்படி பேசியிருக்காங்க, இங்கே போயிருக்காங்க, இங்கே வந்திருக்காங்க, இதை சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, ஒரு சிலர் வந்து உங்ககிட்டே சொல்லுவாங்க, உன்னோட வீடியோ பார்த்தேன் அது நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சொல்கிறவங்கள வந்து நம்ம நம்பலாம். ஆனால் ஒரு சிலர் சொல்ல மாட்டாங்க, நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. என்னன்னா உங்கள் வீடியோஸ் பார்க்குறோம் அப்படிங்கிறது உங்ககிட்ட சொல்லவே மாட்டாங்க. அது பின்னாடி எப்பயாவது வேற யார்கிட்டயோ சொல்லி வேற யாரோ சொல்லி அவங்க ஃபோனில் உங்கள் வீடியோ பார்த்தாங்களா அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு அதுக்கு வரும், ஓ இவங்கெல்லாம் நம்ம வீடியோ பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லிட்டு இருக்கிறது ஃபுல்லாக என்னோட ஸ்டோரி தான். நான் வந்து சேனல் ரன் பண்ணுற வீடியோஸ் பார்க்குறேன் அப்படிங்கிறது என்னோட ரிலேஷன் எல்லாருக்கும் தெரியும், மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும். ஏன் அப்படின்னா நான் தான் அந்த தப்பை பண்ணிட்டேன். வாட்ஸ்அப்பில் அனுப்பி எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேன் இந்த மாதிரி. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நம்ம புதுசாக ஒரு விஷயம் பண்ணுறோம், அப்போ வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் இருக்க எல்லாருக்கும் வந்து நம்மளை ரொம்ப பிடிக்கும், நல்லா பண்ணுறா பண்ணட்டும், இவ ஏதாவது ஒன்று கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறா, நல்லா பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து நல்லது நினைப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் சொல்லிட்டேன். ஆனால் வந்து இந்த உலகத்தில் வந்து ஒருத்தர் நல்லா இருக்கட்டும்னு மற்றவங்க எல்லாரும் நினைப்பாங்களான்றது ரொம்ப கம்மி தான். ஸோ அது வந்து எனக்கு தெரியாமையே நான் வந்து பண்ணிட்டேன். நான் பண்ணி ஒரு 2 வருஷம் ஆகுது. பட் இப்போ வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்க கூடாது. என் வாட்ஸ்அப் இருந்ததோ ஒரு 100 பேர், அதில் நான் அனுப்புனதோ ஒரு 40-50 பேருக்கு அனுப்பியிருப்பேன். எனக்கு தேவைப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் நான் அனுப்பினேன். பட் அதுலேயும் இத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கணுமான்னு தோணுது. இன்றைக்கி வந்து 13,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. கண்டிப்பாக அடித்து சொல்கிறேன், அதில் ஒரு 30 பேர் கூட என் சொந்தக்காரங்களோ இல்லை தெரிஞ்சவங்களோ இருக்க மாட்டாங்க. மீதி எல்லாம் இந்த பப்ளிக்காக தான் இருப்பாங்க. ஆனால் பார்க்குறது வேணால் முக்கால்வாசி பார்ப்பாங்க எல்லாரும், நான் என்ன பண்ணுறேன், எங்கே போகிறேன், என்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாம். எனக்கு என்னன்னா, சரி பார்த்தா பார்க்கட்டும், நம்ம சொந்தக்காரங்க நம்ம இப்போ வெளியில் போனால் பார்க்க போகிறது இல்லையா, வீடியோவில் தான் புதுசாக பார்க்க போகிறாங்களா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, பார்த்தா பார்க்கட்டும். என்னன்னா பார்த்துட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்காங்க பத்தியா, அதுதான் கொஞ்சம் காண்டாகும். அதான் நம்ம வீடியோவெல்லாம் உடனே உடனே பார்க்குறீங்களே அப்புறம் என்ன அப்படிங்கிற மாதிரி எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன்லையோ இல்லை எங்கேயாவது வெளியில் போகும்போதோ இப்போ நான் வெளியில் போகும்போது யாராவது என்னை பார்த்துட்டு சொல்லிட்டாங்க அப்படின்னா எனக்கு ஓகேவாக இருக்கும். என்ன பல்வலியாமே அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிலேஷன் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னா எனக்கு கேட்க நல்லாயிருக்கும். இல்லை எதுவுமே சொல்லாமல் வேறவங்க கிட்ட போய் அவ அங்கே போயிருக்கா இங்கே போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காதில் போய் சொல்கிறது, அதுக்கப்புறம் வீடியோவை ஷேர் பண்ணி விடுறது, இதெல்லாம் அவங்க பார்க்கும்போது கொஞ்சம் கடுப்பாகும். ஆனால் ஒரு சிலர் வந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் இப்போ வரைக்கும் என்கிட்ட வந்து உங்கள் வீடியோ நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னதே கிடையாது. அந்த ஒரு சிலர் எனக்கு தெரியும் அவங்க யாருன்னு. அவங்களெல்லாம் எந்த மாதிரி மைண்ட் செட்டில் நான் யோசிக்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக இவங்கெல்லாம் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஜென்ரலாக நம்மளை பார்த்தா கூட சொல்லிடுவாங்க, உளறிடுவாங்க. ஒரு தடவை இல்லைனாலும் ஒரு தடவை ஏதாவது ஒன்று உளறிடுவாங்க, உங்கள் வீடியோ ஏதோ ஒன்று சொல்லிடுவாங்க. நம்ம வீடியோவை பற்றியே வாயே திறக்கலை, பேசவே இல்லை அப்படின்னா நம்ம வீடியோ போகிறது அவங்களுக்கு அங்கெங்கேயோ காண்டாகுதுன்னு அர்த்தம். ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காளே, எவ்வளோ பாரு இதெல்லாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கிறவங்க தான் நம்ம மூஞ்சி முன்னாடி சொல்ல மாட்டாங்க. நம்மளுக்கே தெரியும். நம்ம ஒன்று சொல்லுவோம், நல்ல மனசு இருக்கிறவன் தான் புகழ்வான் மற்றவங்கள. ஐயோ இவன் இதை பண்ணுறானே அதை பண்ணுறானே அப்படின்னு நினைக்கிறவன், மனசுக்குள்ளே அடக்கி வச்சுட்டு இருக்கிறவன் கண்டிப்பாக புகழவே மாட்டான் அடுத்தவங்கள. ஸோ அதனால தான் புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க நீங்களாக இருந்தால் தயவு செஞ்சு வந்து தெரிஞ்சவங்க கிட்ட வந்து அனுப்பி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்றத மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க. நீங்கள் போடுற வீடியோஸில் பப்ளிக் கிட்ட வேணால் கூட கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ரிலேஷன், சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் அப்படிலாம் கேட்காதீங்க. அதே மாதிரி எல்லாரும் அப்படி இருப்பாங்க நான் சொல்ல வரல. ஒரு சில ரிலேஷன் வந்து நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறவங்களும் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ்லேயுமே அப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஃப்ரெண்ட்ஸை விட சொந்தக்காரங்க தான் கொஞ்சம் அதிகமாக அந்த ஒரு இந்த மைண்டோடயே இருப்பாங்க, என்னடா அது பண்ணுறாங்களே பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆக்சுவலாக நான் ஸ்டார்ட் பண்ணப்போ வாட்ஸ்அப்பில் இருக்க கொஞ்சம் பேருக்கு தான் அனுப்பியிருந்தேன். பட் இப்போ வந்து எங்கள் ஊர்லேயே முக்கால்வாசி பேருக்கு தெரிஞ்சு போச்சு. நான் எங்கே போனாலும் வந்தாலும் ஏதோ வீடியோ போடுறியாமே, ஏதோ வீடியோ போடுறியாமே, ஏதோ டிக்டாக் பண்ணுறியாமேன்லாம் கேட்குறாங்க. அது டிக்டாக்கெல்லாம் பண்ணலை. டிக்டாக் வந்தப்போலாம் நான் சேனல்லையே இல்லை. நான் வந்து சரி ஓகே, ஒரு ஒருத்தருக்கு சொன்னால் புரியும், ஒருத்தருக்கு புரியாது, ஆமாம் அப்படின்னு சொல்லி தலையாட்டிட்டு போயிடுவேன். ஃபர்ஸ்ட்லலாம் வந்து யாராச்சும் என்கிட்ட கேட்கும்போது ஏதோ வீடியோ போடுறியாமே ஃபோனில் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கும். ஒரு மாதிரி தெரிஞ்சவங்க கேட்டாங்க அப்படின்னா ஒரு மாதிரி ரொம்ப வெக்கமாக ஆமாம் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே இருப்பேன், ஐயோ இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சோ அப்படின்ட்டு. இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா சாதாரணமாக கடந்துட்டேன், ஆமாம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதான் உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே வெளிப்படுத்தாதீங்க. ஆக்சுவலாக நான் இதை தான் ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் ஸோ உங்களுக்கான ஒரு சப்போர்ட்டை வந்து நீங்கள் பக்கத்தில் அக்கம் பக்கத்துலலாம் தேடாதீங்க. உங்களுக்கான சப்போர்ட்டாக நீங்களே இருங்க, அது போதும். ஸோ நம்ம தான் நம்மளுக்கு சப்போர்ட்டு, நம்ம தான் நம்மளுக்கு பலம். அடுத்தவங்க வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, அது மூலிமா நம்ம ரீச் ஆகலாம், முன்னேறலாம் அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதுக்கு பதிலாக நம்ம வீடியோவை எப்படி போடலாம், யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் இருக்கும். ஸோ அதில் போய் சர்ச் பண்ணி பார்த்துட்டு தெரியல அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அதவே இதாக எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுங்க. அப்படி பண்ணிகிட்டு இருந்தாலே நம்ம ஓரளவுக்கு ரீச் ஆகிடலாம். ஸோ இதுதான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இது வந்து என்னோட ஒரு மனக்குமுறல்னே வச்சுக்கோங்களேன். ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். மேபி இந்த வீடியோவும் பார்ப்பாங்க, நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இல்லையா, ஸோ அவங்களாம் பார்ப்பாங்க. பெருசாக திட்டுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, சும்மா நீங்களாம் பார்த்துட்ருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். என்கிட்ட சொல்லலைன்னா என்ன, பார்த்துட்டு போங்க, ஷேர் பண்ணுறதா இருந்தா பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா போடுவோமே அப்படின்ட்டு. இல்லை, உண்மையாலுமே புது யூடியூபர் மேலே ஒரு அக்கறையோட தான் இந்த விஷயத்த உண்மையாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரீசன் வந்து அதுதான், புது யூடியூபர் வந்து தெரிஞ்சுக்கட்டும் இந்த விஷயத்த அப்படின்றது தான். Thanks for வாட்சிங். டடா, பாய்.